ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு பெண்மணி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. தனக்கு முப்பத்தி மூணு வயது ஆகுது. இந்த முப்பத்தி மூணு வயதுல என்னுடைய கணவர் என்னை வெளிநாட்டுல போயிட்டாரு. எனக்கு ஒரு ஆண் குழந்தையும் இருக்கு. இதற்கு இடையில ஒரு ஆண் நண்பர் கூட எனக்கு பழக்கம் ஏற்பட்டு உடலுறவும் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப எனக்கு குற்ற உணர்வா இருக்கு. என்னுடைய கணவருக்கு துரோகம் பண்ண வச்ச அந்த ஆண் நண்பர் மீது தவறா, இல்லைன்னா அந்த தவறுக்கு சம்மதித்த என் மீது தவறான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பொதுவா ஒரு திருட்டு மாங்கான்னு ஒரு விஷயம் இருக்கு சொல்லுவாங்க. திருட்டு மாங்காய் டேஸ்டா இருக்கும் அப்படின்ட்டு திருடுறதுக்கு பாப்பாங்க. சோ திருடர்களுடைய வேலை அதுதான். அவங்களுக்கு அதே தான் வேலை. சோ ரோட்ல போறவங்க ஒரு வீட்டுல திருட்டு மாங்க மா- மாங்காவை திருடி சாப்பிடலாம், அதுதான் டேஸ்டா இருக்கும் அப்படின்னு பழகுனவங்க கண்டிப்பா அதை ட்ரை பண்ணுவாங்க. முடிஞ்ச பட்சத்துல எப்படியாவது அதை கிடைக்க பெற்றுருவாங்க. சோ அப்போ அந்த தோட்டத்துல இருந்த மாங்காவை பத்திரமா வச்சுக்க வேண்டியது அந்த தோட்ட உரிமையாளருடைய கடமை. அது முடியாத பட்சத்துல அது திருட்டு போனதுக்கு அப்புறம் ஐயோ அம்மா அப்படின்னாலும் அதை பத்தி புலம்புறதுல விஷயம் இல்ல. இப்போ உங்களுக்கு குற்ற உணர்வா இருக்கு, அவர் மீதுதான் தவறா, உங்க ஆண் நண்பர் மீதுதான் தவறா அப்படின்னு பார்த்தாலும் நீங்களும் சம்மதித்துதான் இதுக்கு இணங்கி போயிருக்கீங்க. அப்போ அவர் மீதும் தவறு கிடையாது, உங்க மீதும் தவறு கிடையாது. இது நடந்து முடிஞ்சிருச்சு. அப்போ இதுக்கான மூல காரணம் என்ன? உங்க கணவரை பிரிஞ்சு உங்களால இருக்க முடியல, உங்களுக்கு ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட் தேவைப்படுது, ஒரு எமோஷனல் செக்ஸ் தேவைப்படுது. அப்போ உங்க கணவர்கிட்ட இத பத்தி நீங்க டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம், முன்னாடியே பண்ண விட்டுட்டீங்க. இனிமேலும் பண்ணலாம். உங்களுடைய மன சூழ்நிலையும் உடல் சூழ்நிலையும் எது மாதிரி இருக்கு அப்படின்றத உங்க கணவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ஒரு செக்ஷுவல் நீடுக்காக நீங்க யார்கிட்டயோ போய் ஏதோ ஒரு நிமிஷ சுகத்துக்காக நீங்க இருந்து அப்படி ஒரு டாக்ஸிக்கான ஒரு பர்சனோட ஏன்டா போனோம், இப்படி வந்து மனசை விட்டுட்டோமே, உடலை விட்டுட்டோமே, கணவருக்கு துரோகம் பண்ணிட்டோமே, இத்தனை டென்ஷன் அனுபவிக்கிறதுக்கு பெண்களுக்குமே சுய இன்பம் பண்ணிக்கிறதுக்கான நிறைய டாய்ஸே வந்து இப்ப எல்லாம் அவைலபிளா கிடைக்குது. சோ அத வந்து நீங்க உங்க கணவர்கிட்டயே பேசி உங்க சூழ்நிலைய சொல்லிட்டு கூட அப்ரோச் பண்ணிட்டு அதை வாங்கி கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். சோ செக்ஷுவல் டாக்டர்ஸ்லாம் கூட இதை சஜஸ்ட் பண்றாங்க இப்போ. சோ ஒரு கணவர் வந்து வெளிநாட்டுல இருந்துகிட்டு ஒரு மனைவி இங்க குடும்பம் பண்றதுன்றது ரொம்ப சவாலான விஷயமா தான் இருக்கு. சோ அதனால நிறைய குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனைகள் வருது. அப்போ உங்க க மனதார உங்க கணவருக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்சு நீங்க பண்ணல. அப்போ உங்களை மீறி ஒரு செயல் நடக்குது, அதை நீங்க உணர்ந்தோன குற்ற உணர்ச்சியில இப்போ தள்ளாடிட்டு இருக்கீங்க. அப்போ இது மாதிரி அதர் ஆப்ஷன்ஸ் என்ன இருக்கோ அதை உங்க கணவர்கிட்டயே ஓப்பனா பேசிடுறதுல தவறு இல்ல. சோ உங்க கணவர்கிட்ட உட்கார்ந்து பேசுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறது இதுக்கு நல்லது. ஒரு ஆண் குழந்தையும் இருக்கு, சோ அழகான குடும்பம் இருக்கு. நீங்க தவற உணர்ந்ததே இந்த தவறுல இருந்து வெளியில வந்துட்டதுக்கான ஒரு பெரிய அர்த்தமா அமையும். சோ மனச ஆசுவாசப்படுத்திக்கிட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு இனிமேலும் அந்த தவறு நடக்காம இருக்கிறதுக்கு உங்க லைஃப எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற ஆப்ஷன்ல போக ஆரம்பிங்க. சரியா? நன்றி.